ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தரமான சம்பவத்தை நம்ம அர்ச்சனா பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம அர்ச்சனா கிட்ட இருக்கிற பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, அந்த பார்க்குற ஆடியன்ஸை, அதாவது அவங்களுடைய அந்த ஃபேன்ஸை தன் கண்ட்ரோலே வச்சுருப்பாங்க. எக்காரணத்தை கொண்டும் அவங்க ஒரு தப்பை செஞ்சு அந்த கான்ஃப அந்த ஃபேன்ஸை வந்து லூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. எல்லாத்தையும் யோசித்து கரெக்டாக பேசுகிறாங்க. லூஸ் டாக் அதிகப்படியாக விடுறதே கிடையாது. செம்ம மாசாக பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி ஒரு ஒரு டாஸ்க்லேயும் பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணுற விஷயங்கள், பேசுகிற விஷயங்கள் ரொம்ப உத்து நோக்கப்படுது. எல்லாருமே இன்றைக்கி அர்ச்சனா என்ன பேச போகிறாங்க அதை நம்ம மட்டும் கிடையாது, உள்ளே இருக்கிற அந்த ஹவுஸ்மேட்ஸுமே வந்துட்டு அப்படியே பான்னு பார்க்குறாங்க. இன்றைக்கி ஏதோ ஒன்று பேச போகிறா, இதனால் வந்து அங்கே மக்கள் மக்கள் அங்கே பார்க்குற மக்கள் வந்துட்டு கைத்தட்ட போகிறாங்க. அவளுக்கு தெரியுது மக்களை வந்து எப்படி வந்து இது பண்ணணும் கவரணும்னு தெரியுது. அப்படி வயிற்றுச்சலில் பொங்குற அளவுக்கு அவங்க டெய்லியுமே ஒரு ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. இன்றைக்கி காலையில் மார்னிங் ஆக்டிவிட்டின்னு ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. அதில் Vichithra எவ்வளோ வன்மத்தை கக்குனாங்க, நம்ம தினேஷ் எவ்வளோ குணத்தை கக்குனாரு அப்படின்ற விஷயங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்க்கலாம், ஆல்ரெடி நான் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். யார் யார் என்னென்ன விஷயங்கள் பேசுனாங்கன்ற விஷயங்கள் தெரியும். பட் அர்ச்சனா தான் ஃபஸ்ட்டு அந்த டாஸ்க்கு புத்தகத்தை படித்தாங்க. ஸோ அர்ச்சனா பேசின விஷயங்கள் பா ஒரு ஒருத்தர் செதுக்கிட்டாங்க, தரமாக இருக்குது. அவங்க சொல்லும்போதே வந்துட்டு மற்றவங்களுக்குலாம் வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துடும் போல இருக்குது. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆப்போசிட்டில் இருக்கிற அவங்கக்கிட்ட வந்து அந்த விஷயங்கள் நான் எடுத்துக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறாங்க. செமையாக இருந்துச்சு. அதுலேயும் ஃபஸ்ட்டு தினேஷ்க்கு என்ன சொல்கிறாங்கன்னா, லைஃப் வந்து நம்மளை எவ்வளோ தூரம் கீழே தள்ளினாலும் அது ஒரு சின்ன ஹோப் இருக்கும். அந்த ஹோப்பை பிடிச்சிக்கிட்டே மேலே வந்துடலான்ற ஒரு நம்பிக்கை உங்ககிட்ட அதிகப்படியாக இருக்குது. அதை நான் உங்ககிட்ட இருந்து நான் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் உங்களுக்கு வந்து உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கு. ஆனால் நீங்கள் ஒரு ஹோப்புன்னு ஒரு சின்ன நம்பிக்கையை வச்சு இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்களா, அது செம மாசு அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சாங்க. விஷ்ணுக்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, அது சூப்பராக இருந்துச்சு. ஆயிரம் விமர்சனங்கள் பிரச்சனைகள் உங்களுக்கு வந்தாலும் நீங்கள் உங்களை காதலிக்கிறத விடவே இல்லை. ஸோ செல்ஃப் லவ் உங்ககிட்ட அதிகப்படியாக இருக்குது. இதை வந்து நம்ம சீசன் சிக்ஸில் ஒருத்தர்கிட்ட பார்த்து நம்ம அட்மையர் ஆகிருப்போம். யாருன்னா azeem. அவர் என்ன தான் அவரை வந்து எல்லாருமே திட்டினாலும் கேவலப்படுத்தினாலும் எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருக்குன்னு அந்த கான்ஃபிடென்ட் பயங்கர மாசாக இருக்கும். அதுதான் அவருக்கு டைட்டில் வாங்கி கொடுத்தது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை இங்கே விஷ்ணு வந்துட்டு ஃபாலோ பண்ணுறாரு. நம்ம முதலேருந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த விஷயங்களை அங்கே சொல்லிவிட்டு யார் உங்களை மோட்டிவேட் பண்ணலனாலும் நீங்கள் உங்களை இன்னும் அழகாக நீங்கள் மோட்டிவேட் பண்ணிக்கிறீங்க. அதை நான் டிக்கெட்டு ஃபினாலில் பார்த்தேன்ற மாதிரி சொல்கிறாங்க. மணியை வந்துட்டு மணி மாஸ்டர்னே கூப்பிட்றாங்க. மணி மாஸ்டர் வந்துட்டு ஆயிரம் விமர்சனங்கள் அவங்களுடைய அந்த ரிலேஷன்ஷிப்பை பற்றி வந்தாலும் நான் வந்து கமிட்மெண்ட் கொடுத்த அந்த உறவுக்கு மதிப்பு கொடுத்து யார் என்ன சொன்னாலும் என்னோட இதுலேருந்து நான் மாறவே மாட்டேன், அதுக்கு நான் உண்மையாக இருப்பேன் அந்த ரிலேஷன்ஷிப்புக்குன்னு இருக்கீங்க பார்த்தீங்களா, அது செம மாசாக இருக்குது. அந்த ரிலேஷன்ஷிப்புக்கு கொடுக்குற மரியாதை பயங்கரமாக இருக்குது. அதை நான் உங்ககிட்டேருந்து கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னாங்க. vijay varma கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம், அது தப்பு தான் அக்செப்ட் பண்ணிட்டு அதை வந்து எப்படி மாற்றலான்னு முடிவு பண்ணி நீங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்களா, நானாக இருந்தால் கண்டிப்பாக உடஞ்சிருந்திருப்பேன். ஸோ அதை வந்து உங்ககிட்ட நான் கற்றுக்கணுன்றாங்க. Vichithra உங்களுக்கு என்ன சொன்னாங்கன்னா, ஏஜ் வந்துட்டு ஒரு நம்பர் தான், சரிங்களா.
இந்த ஏஜுக்கு இன்றைக்கி நான் இப்படி இருக்கேன்னா உங்கள் ஏஜுக்கு நான் எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி என்னோட ஏஜில் நீங்கள் எப்படி இருந்திருப்பீங்கன்றது என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனாலும் இந்த ஏஜுக்கு எங்கள் ஏஜுக்கு ஈக்குவலாக நீங்கள் சண்டை போட்டு அந்த ஃபைட் கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, அது மாசு. ஸோ உங்கள் ஏஜுக்கு நான் வரும்போது உங்கள் அளவுக்கு இல்லைனாலும் கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பர்சனாக வரணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்ற மாதிரி அருமையாக சொல்லியிருந்தாங்க. செம மாதம் இருந்துச்சு. சொல்லுமே இந்த பக்கம் Vichithra அப்படியே Poornima பார்க்குறாங்க, நான் சொன்னேன்ல எப்படி பேசுகிறா பாருன்ற மாதிரி. அடுத்தது மாயாக்கு என்ன சொன்னாங்கன்னா, எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயங்கள், மாயா ஆமாம் வில்லித்தனமாக தான் பண்ணுறாங்க, மாயா பண்ணுற கேம் கேவலமாக தான் இருக்குது, மாயா பண்ணுற கேம் ஒஸ்ட்டாக தான் இருக்குது, ஆனால் இந்த கேமில் ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஒரு ஃபேக்டரை வச்சு அவங்க பண்ணுறாங்க, அவங்க நல்லவங்க தான், இந்த கேமுக்காக அவங்க வந்து ஒரு விஷயத்த பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு போகிறது வர்றது சொல்கிறதெல்லாம் கேட்குறது நம்மளுக்கு காதில் விழுது. அதே விஷயங்களை இங்கே வந்துட்டு நம்ம அர்ச்சனாவும் சொல்கிறாங்க. அவங்க வந்து அந்த ப்ரொஃபஷனுக்கு கொடுக்குற அந்த டெடிக்கேஷன் லவ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால் எவ்வளோ கிரிட்டிசிசம் வந்தாலும் அதை பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போகிறாங்க, அந்த கான்ஃபிடன்ஸ் செம்ம மாசாக இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. அது பார்க்குறாங்க மாயா, இவ என்ன உண்மையை சொல்கிறாளா இல்லை குத்துறாளா வஞ்ச வஞ்ச புகழ்ச்சி அணி மாதிரி அப்படின்னு பார்த்தாங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா Poornima வுக்கு வந்துட்டு அவங்க முன்னாடிலாம் சொல்லுவாங்களா அர்ச்சனா கிட்ட, நான் வந்துட்டு எனக்கு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் கிடையாது, அண்டர் கான்ஃபிடன்ஸ் தான், பட் இப்போ நீங்கள் ஃபுல் ஆஃப் கான்ஃபிடென்ட்டாக இருக்கீங்க, இதை வந்துட்டு நான் உங்ககிட்ட இருந்து கற்றுக்கணும், ஏன்னா எனக்கு வந்துட்டு என்னை பற்றி அண்டர் எஸ்டிமேட் பண்ணுற விஷயங்கள் இருக்குது, அந்த பழக்கம், நான் வந்து இதுக்கு தகுதி இல்லை அப்படின்னு உங்ககிட்ட இருந்து நான் வந்து கற்றுக்க போகிறேன், எனக்கும் வந்துட்டு உங்களுடைய அந்த கான்ஃபிடன்ஸ் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஒருத்தர் விடாமல் எல்லாருக்கும் சூப்பராக பாசிட்டிவான நோட்ஸை கொடுத்து செமையாக வந்து எல்லாரோட மனசுலையும் உக்காந்துட்டாங்க. அதாவது உள்ளே இருக்கிற அந்த ஹவுஸ்மேட்ஸ் மனசுலையும் வெளியில் இருக்கிற அவங்களுடைய ஃபேன்ஸ் மனசுலையும் ஃபேனே இல்லாத ஆட்கள் மனசுலையும் கண்டிப்பாக வந்து இடம் பிடிச்சிருப்பாங்க. இதை இன்னுமே ஒரு சில பேர் வந்துட்டு கேமராக்காக நடிக்கிறாங்கன்னு சொன்னாலும் ஏன் அதே விஷயங்கள் அதே ஆப்பர்ச்சுனிட்டி மற்றவங்களுக்கு கிடைச்சதே, ஏன் கேமராக்காக நடிக்க வேண்டியது தானே? முடியாது, ஏன்னா உண்மை தான் வெளியே வரும். ஸோ அந்த விஷயங்கள் நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஸோ உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.